அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். என் பெயர் சோஃபியா. ஆச்சாரிய பாலசிக்ஷா மந்திர் ஐஐடி ஜிப்மர் வளாகத்தில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது இயல் இரண்டில் நீரின்றி அமையாது உலகு என்னும் பாடலில் தமிழ் மக்களும் தண்ணீரும் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நாம் வாழும் நாம் வாழும் தமிழ்நாடு வெப்பமண்டல பகுதியில் உள்ளது. அதனால் நீர் சார்ந்த விழிப்புணர்ச்சி அனைத்து மக்களுக்கும் மிகு மிகுதி. தமிழ் தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகிறது என்று கூறுகிறார் பேராசிரியர் தோ பரமசிவன். குளித்தல் என்ற சொல்லுக்கு உடம்பை தூய்மை செய்தல் அல்லது அழுக்கு நீக்குதல் என்பது பொருள் அல்ல. சூரிய வெப்பத்தாலும் உடல் வெப்பத்தாலும் வெப்பமடைந்த நமது உடலை குளிர செய்வதே இதன் பொருளாகும். குளிர்த்தல் என்பது குளித்தல் என்று ஆயிற்று. குள்ள குளிர குடைந்து நீராடு என்று ஆண்டாள் கூறுகிறார். அதிகாலையில் வேளாண் நிலத்திற்கு உழைக்க செல்வோர் நீராகாரம் குடிப்பார்கள். வீட்டுக்கு வரும் உறவினர்களுக்கு அன்பான வரவேற்பின் அடையாளமாக நீரை தருவார்கள். இவ்வாறு தமிழ் மக்களுக்கு குடும்பம் தொடங்கி சமூகம் வரை அனைத்திலும் நீர் முதலிடம் பெற்றுள்ளது. நன்றி.